గురియాదే మార్నే కర్డ నే శ్రీకాంత్ పట్ల వజన మూ కరీదే సింగ్ కరె నక్రద మాత్ర ఈశాన్ తుక్రభారే సింగర நக்கெ மோதர்வாச இசானி துக்கரபண்டார நிலை ஒரே வர்ஷுஞ்சத கரியதேசிங்க ராய் புரியதேசிங்க ராய் கம்பரூட்ட விழாவே அன்னொரு சந்தேன் எழுது இப்போன் பாயிண்ட் ஜீரோ டூ லெவென் பாயிண்ட் டூ ஜீரோ ாய கரடு நந்தலாந்தோஞின நம்பர் தரக்கு எடநே வர்ஷுஞ்சத கரியதேசிங்கராயராய ஜோடுக்கரே கம்பளகூடதல்லமல்ல விபாகமோதிவாச இசானிய துக்கரபண்டாரி ஐநேபத உத்தரங்கால் கிருத்திக ಉಡನೇ ಬಹುಮಾನದ ನಂದಲಿಕೆ ಶ್ರೀಕಾಂತಪ ಬಂಬ್ರಾನ ಮೈಲು ವಂದಿತ್ ಶ್ರ